மிஸ்டர் வெள்ளச்சாமி, எப்படி இருக்கீங்க?
அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy new year.
Same to you. ஆ, நல்லா இருக்கேன். நீங்கள் வந்து இந்த வியாபாரிகள் சங்கம் யூடியூப்ல நிறைய கருத்துக்கள்லாம் சொல்கிறீங்க. அது இல்லாமல் வியாபார நாட்டார் சங்கத்துலையும் நீங்கள் ஒரு மெம்பராக இருக்கீங்க. அது இல்லாமல் சின்ன திரையிலையும் நீங்கள் நடிக்கிறீங்க. அது எப்படி உங்களால் சாத்தியமாகுது? உங்களுக்கு யார் பேக்ரவுண்டில் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க?
நீங்க கேட்ட கேள்வி அனைத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அஹ், எனக்கு வந்து என்னுடைய மனைவி தான் அஹ், முழு சப்போர்ட் பண்றாங்க.
ம் ஓகே.
ஒரு ஒரு ம- மனுஷன் வந்து அஹ், நல்ல வளர்ச்சி அடைகிறான் அப்படின்னாக்கா அதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெண் துணை தேவைன்னுவாங்க.
ம் ஆமாம்.
அந்த பெண் துணை வந்து என்னுடைய மனைவி தான்.
அப்படியா?
ஆமா.
யாருக்குமே கிடைக்காத ஒரு அற்புதமான மனைவி கிடைச்சிருக்காங்க.
டாக்டர் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொல்லியிருக்காரு, ஒரு மனுஷன் நல்ல உயர்ந்த நிலைக்கு வரணும்னாக்கா ஒரு நல்ல நண்பராகவே இருக்கணும்.
ம்
அதே மாதிரி ஒருத்தன் வந்து நல்ல வாழ்க்கையில வெற்றி அடையணும்னாக்கா ஒரு எதிரியாக அவனுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கரெக்டாக அதான். ஆ
நான் வந்து அதை வந்து என்னுடைய அஹ், நண்பனாகவும் என்னுடைய எதிரியாகவும் என்னுடைய மனைவி நான் வச்சிருக்கேன். ஏன்னாக்கா அவ தான் வந்து எனக்கு நிறைய ஒரு எடுத்துக்காட்டாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கிறான்.
ம் ம்
அஹ் அதனால அவ என்ன சொன்னாலும் சரி, நம்ம வெளியே நம்ம எதுவும் சொல்லல, என் பொண்டாட்டி தானே சொல்றேன், ஒரு நாளைக்கு இல்லைன்னா ஒரு நாள் என்ன அவ புரிஞ்சுக்கிட்டு அஹ் இதுக்காக ஏன் இதுக்காக தான் அவ பாடுபடுறாரு அப்படின்றத அவ புரிஞ்சுக்கிறான்ற அந்த ஒரு எண்ணத்தோட என்னுடைய பணியவும் என்னுடைய வேலையும் நான் திறம்பட செஞ்சுட்டு இருக்கிறேன்.
இல்லை ம் ஓ ம்
அதனால கடவுள் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா அஹ், அனுகிரகம் செஞ்சுட்டு இருக்காரு. இதுதான் என்னுடைய ஒரு வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற சாத்தியமான உண்மைகள்.
ம் ஓகே.